அவங்க அம்மாவோட வார்த்தைக்காக ஒட்டுமொத்த நாட்டையும் திரும்பி பார்க்க வச்ச பொண்ணோட கதைங்க அது. My dear dreamers, நீங்களே சொல்லுங்க, என்னதான் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல உங்களை கிண்டல் பண்ணா கோவம் வரதானே செய்யும். இங்க நம்ம பிரின்சஸுக்கும் அதே தான். அவங்க ஃப்ரெண்ட்ஸே லூசு, மூஞ்சியை பாரு நல்லா குரங்கு மாதிரின்னு பல பேர் வச்சு கிண்டல் பண்ணியிருக்காங்க. அவங்களால அவங்க எமோஷன்ஸை கண்ட்ரோலே பண்ண முடியல. அவங்க அம்மா மடியில படுத்துக்கிட்டு, அம்மா என்னை மட்டும் ஏம்மா எல்லாரும் இப்படி கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க, என்னைய பத்தி ஏன் யாரும் யோசிக்க மாட்றாங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. அவங்க அம்மாக்கே ஒரு செகண்ட் எமோஷனல் ஆயிடுச்சு. அவங்க அம்மா சொல்றாங்க, தங்கம் என்னை ஒரு நிமிஷம் பாரேன், உன் அம்மாவை பாரு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த வலிக்கெல்லாம் இருக்க ஒரே மருந்து என்ன தெரியுமா, உன்னுடைய வெற்றி தான். தயவு செஞ்சு யார்ட்டையும் போய் சொல்லிடாத நான் ஜெயிக்க போறேன்னு. அப்பயும் உன்னை கிண்டல் பண்ணதான் செய்வாங்க. நீ ஜெயிச்சுட்டு திரும்பி பாரேன், உன்னை பாராட்டுறதுக்கு பல கூட்டமே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த வெற்றி தர சுகத்தை விட வேற எதுவுமே பெருசு கிடையாது. அப்ப அவங்க அம்மா அந்த பொண்ணோட கண்ணுல நெருப்பை பாக்குறாங்க. அவங்க அம்மாக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு நம்ம பொண்ணு ஜெயிக்க போகுது. இந்தியாவுடைய கோல்டு மெடலிஸ்டாவும் ஆனாங்க, இந்தியாவுடைய அச்சீவராகவும் ஆனாங்க. இன்னைக்கு பல பேரால போற்றப்படவும் செய்யறாங்க. அது என்னமோ உண்மைதான்.
திறமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் முகம் தேவல்லம.
She is my prince Deepti.
Sushri Jeevanji Deepti देश की सबसे उत्कृष्ट पैरा एथलेटिक्स खिलाड़ियों में से एक है। उन्होंने दो हज़ार चौबीस पैरालंपिक खेलों में कांस्य पदक, दो हज़ार चौबीस विश्व चैंपियनशिप में स्वर्ण पदक, दो हज़ार तेईस।